Hello மாணவ கண்மணிகளே, ஐந்தாம் வகுப்பு கணக்கு, அறிவியல், tamil பாடத்துக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயனடைங்க. ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு பருவம் இரண்டு அலகு நான்கு அளவைகள். அளவைகள் அப்படின்னு சொல்லும்போதே நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எதையும் அளவோட நம்ம செய்யணும், அளந்து செய்யணும், எதையும் அளந்து பார்க்க தெரியணும், ஏனோ தானோன்னு வாழக்கூடாது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஆற்றில் கொட்டினாலும் அளந்து கொட்டு, அளவோடு பெற்று நலமோடு வாழ்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அடுத்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எதையுமே நம்ம அளந்து செயல்படணும், அளந்து பார்த்து பொருள்களை பயன்படுத்தணும், அளவுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடாது. நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டால் நாமும் வாழ்வில் முன்னேற முடியும். இந்த பாடத்தில் நிறுத்தல் அளவைகள், நிறுத்து பொருள்களை எப்படி வாங்குகிறோம், எப்படி அதுக்கு எந்தெந்த பொருள்களையெல்லாம் வச்சு அளக்குறாங்க, நிறுத்தல் அளவைக்கு என்னென்ன தராசுகளை பயன்படுத்துகிறாங்க. இப்போ லாரியெல்லாம் எடை போடுற அளவுக்கு லாரி எடை போடும் நிலையம் அப்படிலாம் பார்த்துருப்பீங்க, டன்னு கணக்கில். அந்த மாதிரி பெரிய பெரிய அளவைகள்லாம் இப்போ வந்துருச்சு. அதை ஒரு நிமிஷத்தில், ஒரு செகண்டில் அந்த லாரியை கொண்டு அந்த இடத்துல எடை போடும் நிலையத்தில் நிற்பா நிறுத்தினா அந்த லாரியில் எவ்வளோ சரக்கு இருக்குது, எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு விஞ்ஞானத்தில் டிஜிட்டலில் நம்ம வந்து முன்னேறிட்டோம். இப்போ நிறுத்தல் அளவை, நிறுத்தல் அளவைகள் உள்ள கணக்குகளில் தீர்வுக்கான நான்கு கணித செயல்கள். நான்கு கணித செயல்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான்கு அடிப்படை செயல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க கணக்கில். கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இதை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, நான்கு அடிப்படை செயல்கள். அந்த அதை பற்றி நம்ம இப்போ வந்து அளவைகள் என்ற தலைப்பில் நிறுத்தல் அளவைகளில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அளவைகள் அப்படின்னா நான்கு அடிப்படை செயல்களையும் இந்த அளவைகள் நிறுத்தல் அளவைகளை செய் செய்கிறதுக்கு உங்களுக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. நான்கு கணித செயல்பாடுனா கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசுனா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். நான் ரெண்டாம் பருவத்துக்கான மற்ற சப்ஜெக்ட்லாம் science, maths, social, Tamil, English எல்லா பாடங்களையும் நான் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடையணும், அதுக்காகவே நான் எல்லா பாடங்களுக்கும் போட்டுட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் மொதல் பக்கத்தில் பாருங்கள், இருபத்தி மூணாம் பக்கத்தில் எந்தெந்த பொருள்களையெல்லாம் நிறுக்க முடி எடை போடுறாங்க, எந்த பொருளை வந்து எடை போட தேவையில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் கத்திரிக்காய், மிளகாய், மாம்பழம், வெங்காயம் இதெல்லாம் எடை போட்டு வாங்கக்கூடியது. இளநீ, வாழைப்பழம், ஜெல்லி இதெல்லாம் வந்து எடை போடுறதில்ல. ஆனால் இப்போ வாழைப்பழத்தையெல்லாம் இப்போ எடை போடக்கூட இப்போ ரீசெண்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எடை போடும் கருவிகள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நவீனமாக அந்த காலத்துலலாம் கைத்தராசு, இலைத்தராசு அப்படி வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாமே பதின்முறை எடைக்கருவி, அடுத்து வந்து இலக்க முறை எடைக்கருவி அப்படின்னா டிஜிட்டல் வெயிங் மிஷின் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் டன் கணக்கில் எல்லாம் இது பண்ணோம்னா எடை போடும் நிலையங்கள் இருக்குது. அடுத்து நிறைய கிலோ, ஐநூறு கிலோ அப்படி எடை போடணும்னா அந்த பெரிய தராசு வச்சுருக்காங்க, வில் தராசு இருக்குது. இப்போ பல வகையான தராசுகள் இப்போ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அதை நான் வந்து அந்த படங்களெல்லாம் கூட நான் உங்களுக்கு டவுன்லோடு பண்ணி போடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ அந்த வாய்ப்பாடு பாருங்கள், பத்து மில்லிகிராம் ஒரு சென்டிகிராம், பத்து சென்டிகிராம் ஒரு டெசிகிராம், பத்து டெசிகிராம் ஒரு கிராம், பத்து கிராம் ஒரு டெகா கிராம், பத்து டெகா கிராம் ஒரு ஹெக்டா கிராம், பத்து ஹெக்டா கிராம் ஒரு கிலோகிராம். இதில் வந்து முக்கியமாக நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது மில்லிகிராம், கிராம், கிலோகிராம். இன்னொரு முறை சொல்லுங்கள் பார்ப்போம். மில்லிகிராம், கிராம், கிலோகிராம், இது மூணு தான் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய அளவைகள். அதில் கீழே பாருங்கள், ஒரு கிராம் ஆயிரம் மில்லிகிராம், ஒரு கிலோகிராம் ஆயிரம் கிராம், அரை கிலோகிராம் அப்படின்னா ஒன் பை டூ ஐநூறு கிராம், ஒன் பை ஃபோர்னால் கால் கிலோகிராம் இரநூத்தம்பது கிராம், முக்கால் கிலோகிராம் மூணு பை நான்கு எழுநூற்றம்பது கிராம். இதுதான் நம்ம கடைகளில் போய் அரை கிலோ தாங்க, ஐநூறு கிராம் கத்திரிக்காய் தாங்கன்னு கேட்க மாட்டோம். அரை கிலோ கத்திரிக்காய் போடுங்க, ஒரு கிலோ மாங்காய் போடுங்க, ஒரு கிலோ வெல்லம் போடுங்க, ஒரு கிலோ சர்க்கரை போடுங்க, அப்படி தான் நம்ம கேட்போம். அப்போ அரை கிலோனா ஐநூறு, கால் கிலோனா இரநூத்தம்பது, முக்கால் கிலோனா எழுநூற்றம்பது கிராம். அடுத்து ஒரு கிராம்னா ஆயிரம் மில்லிகிராம், ஒரு கிலோகிராம்னா ஆயிரம் கிராம். இதை வந்து நீங்கள் நல்லா மனசில் பதிச்சு வச்சுக்கிறணும்.
இது தெரிஞ்சாதான் கிராம மில்லிகிராம் மாற்றுறதோ மில்லிகிராம கிராம மாற்றுறதோ எதாக இருந்தாலும் ஈஸியாக தெரிஞ்சுக்கிற முடியும். ஒரு கிராம் சிக்வல் டு ஆயிரம் மில்லிகிராம், ஒரு கிலோகிராம் சிக்வல் டு ஆயிரம் கிராம். அவ்வளவுதான், சிம்பிள். அடுத்து பாருங்கள், இருபத்தி நாலாம் பக்கத்தில் நகைகள், வெள்ளி கொலுசு இதெல்லாம் வந்து மில்லிகிராமில் தான் கணக்கிடுறாங்க. வெண்டைக்காய், சீத்தாப்பழம் இதெல்லாம் வந்து கிலோகிராமில் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாம் பக்கத்தில் எதெல்லாம் கிலோகிராமில் நிற்கிறாங்க, மில்லிகிராமில் எதை நிற்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அரிசி, சோளம், முருங்கைக்காய், திராட்சை பழம், தானியங்கள் இதெல்லாம் வந்து கிலோகிராமில் தான் நிற்கிறோம். அடுத்து இனமாற்றம் பாருங்கள், இருபத்தஞ்சாம் பக்கத்தில் கணக்குக்கு வந்தாச்சு. இப்போ இனமாற்றம் செய்கிறதுனா பின்வருவனவற்றை கிராம்களில் மாற்றுக. ரெண்டு கிலோகிராம் இரநூத்தம்பது கிராம் அப்படின்னா ரெண்டு கிலோகிராமை எதை மாற்ற சொல்கிறாங்க? கிராமை மாற்ற சொல்கிறாங்க. கிலோகிராமை கிராமை மாற்றணுன்னா ஆயிரத்தால் பெருக்கணும். அப்போ ரெண்டு கிலோகிராம் ரெண்டு இன்ட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் ப்ளஸ் இரநூத்தம்பது கிராமை சேர்த்தா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கிராம். அதுபோல் தான் அடுத்த கணக்கு. கிலோகிராமை கிராமை மாற்றணுன்னா ஆயிரத்தால் பெருக்கிறணும், அவ்வளோதான், சிம்பிள். அடுத்து மூணாம் கணக்கு பாருங்கள், மில்லி கிராமாக இருக்குது, மூவாயிரத்தி ஐநூறு மில்லி கிராமாக இருக்குது. இந்த மில்லி கிராமை கிராமாக மாற்றணுன்னா ஆயிரத்தால் வகுக்க வேண்டும். இப்போ மூவாயிரத்து ஐநூறு ஆயிரத்தால் வகுக்கணுன்னா மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடலாம், அது சிம்பிள். அப்படி இல்லைன்னா கீழே இங்கே புக்கில் உங்களுக்கு வகுத்து காமிச்சிருக்காங்களா, மூவாயிரத்து ஐநூறு ஆயிரத்தால் வச்சா மூணு கிலோகிராம் ஐநூறு மில்லிகிராம். அப்போ மூணு கிலோ மூணு கிராம் ஐநூறு மில்லிகிராம், அவ்வளோதான். அதுபோல் கீழே உங்களுக்கு இவற்றை முயல்க கொடுத்துருக்காங்கல்ல, ரெண்டாயிரத்தி மி இரநூத்தம்பது மில்லிகிராம்னா ஆயிரத்தால் வகுத்தா ரெண்டு கிராம் இரநூத்தம்பது மில்லிகிராம். அடுத்து அஞ்சு கிலோ கிராம் நானூறு கிராமை மாற்றணும் அப்படின்னா அஞ்சு இன்ட்டு ஆயிரம் ஐயாயிரம், ஐயாயிரத்தி நானூறு கிராம், ஐயாயிரத்தி நானூறு கிராம். இது போல் தான் அடுத்த கணக்கும் செய்யணும். இப்போ பக்கம் இருபத்தி ஆறில் கிலோகிராமாக மாற்றவும். ஏழாயிரத்தி ஐநூறு கிராமை என்ன மாற்ற சொல்கிறாங்க? கிலோகிராம் மாற்ற சொல்கிறாங்க. இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு கிராமை கிலோகிராம் மாற்றணுன்னா ஆயிரத்தால் வகுக்க வேண்டும். ஏழாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தால் வகுக்கணுன்னா மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டா ஏழு கிலோகிராம் ஐநூறு கிராம். இல்லைன்னா நீங்கள் வகுத்து பார்த்து செய்யலாம் சைடில். அதே போல் தான் அடுத்த கணக்கு. அடுத்து கூட்டல். நம்ம எப்பயும் போல் சாதாரணமாக கூட்டுற மாதிரி கூட்ட வேண்டியதுதான். ஆனால் ஆயிரம் கிராம் ஆயிரத்துக்கு மேலே வந்துருச்சுன்னா அதை கிலோகிராமுக்கு கொண்டு போயிடணும். இவ்வளோதான். இது பால் இது போல் செஞ்சுட்டா ஈஸியாக அதை மாற்றுறது மட்டும் தெரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக சிம்பிளாக நம்ம கணக்கை செஞ்சிடலாம். இந்த வகை கணக்கில் கூட பாருங்கள், நான் இருபத்தி ஏழாம் பக்கம் நான் வேக வேகமாக சொல்கிறேன், இங்கே கவனமாக கவனித்து புரிஞ்சுக்கிறேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய், வெங்காயம் மொத்த எடை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. கிராம தனியாக நேராக எழுதணும், கிலோகிராம தனியாக எழுதணும். இப்போ ஐநூறு, இரநூத்தம்பது, முந்நூற்றம்பது இதை கூட்டினா ஆயிரத்தி நூறு கிராம் வருது. ஆயிரத்தி நூறு கிராம் போடக்கூடாது, ஏன்னா ஆயிரம் கிராம் சேர்ந்தது ஒரு கிலோகிராம் ஆயிடுது. அப்போ ஒரு ஆயிரத்தை கிலோகிராம் கொண்டு வந்துடணும் ஒன்று. இப்போ மிச்சத்தை கூட்டும்போது பன்னெண்டு, பதினஞ்சு, பதினேழோட ஒன்று சேர்த்துக்கிறணும். இப்போ அஞ்சு ரெண்டு ஏழு ஒன்று எட்டு, எட்டு ஏழு பதினஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ஒன்று, இங்கே மூணு ஒன்று இருக்குது, மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, அப்போ நாற்பத்தஞ்சு கிலோகிராம் நூறு கிராம். இதே போல் தான் கழித்தல் கணக்கு. கழித்தல் கணக்குக்கு நேர நேரம் எழுதிடணும். மேலே இருக்கிறது சின்ன நம்பராக இருந்தால் ஐநூறில் எழுநூற்றம்பதை கழிக்க முடியாது. ஐநூறில் எழுநூற்றம்பதை கழிக்க முடியாதனால ஒரு கிலோகிராம் எடுத்து கிராமாக மாற்றணும். ஒரு கிலோகிராம் எடுத்து கிராமாக மாற்றினோம்னா இங்கே முப்பத்தி எட்டாக மாறிடும், இங்கே ஆயிரத்தி ஐநூறாக மாறிடும். ஆயிரத்தி ஐநூறு எழுநூற்றம்பதை கழிச்சோம்னா எழுநூற்றம்பது, முப்பத்தெட்டில் முப்பத்தி மூணு கழிச்சா அஞ்சு. அப்போ இதுக்கு விடை வந்து ஐந்து கிலோகிராம் எழுநூற்றம்பது கிராம். இது போல் தான் எல்லா கணக்கையும் செய்யணும். வகை கணக்குனாலும் அப்படி தான், அதே போல் எழுதி மேலே இருக்க நம்பர்லேருந்து கழிக்க முடியலைன்னா ஒரு கிலோகிராம் எடுத்து கிராமாக மாற்றணும். ஒரு கிலோகிராம் எடுக்கும்போது ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தை எடுத்து அந்த கிராமோட சேர்த்துட்டு மீதத்தை கழிச்சிடணும். அதுதான், அவ்வளோதான். அதே போல் தான் பெருக்கல் பாருங்கள், இருபத்தி ஒன்பதாம் பக்கத்தில் ஏழு கிலோகிராம் நானூறு கிராம் இன்ட்டு மூணு, அப்போ ஜீரோ மூணு ஜீரோ ஜீரோ மூணு ஜீரோ ஜீரோ நாலு மூணு பன்னெண்டுக்கு ரெண்டு, மிச்சம் ஒன்றை வந்து ஒரு கிலோகிராமுக்கு கொண்டு வந்துடணும். ஏழு மூணு இருபத்தொன்று ப்ளஸ் ஒன்று இருபத்தி ரெண்டு. இது போல் தான் அடுத்த கணக்கு. இந்த ஆயிரம் கிராமுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதை கிலோ கிலோகிராமுக்கு கொண்டு போயிடணும். இதுதான் இதில் உள்ள கான்செப்ட், முக்கியமான கான்செப்ட், அவ்வளோதான். அடுத்த வர கணக்குலையும் பாருங்கள், ஒரு பையில் மூணு கிலோகிராம் ஐநூறு கிராம் சர்க்கரை உள்ளதெனில் ஏழு பையில் எவ்வளோ சர்க்கரை இருக்குன்னா அதை பெருக்கணும். ஒரு பையினுடைய அளவு கொடுத்து ஏழு பையினுடைய அளவு எவ்வளோன்னு கேட்டால் என்ன செய்யணும்? பெருக்கணும். ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் மூணு. இப்போ ஏழு மூணு இருபத்தொன்று மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு கிலோகிராம் ஐநூறு கிராம்.
அவ்வளோதான். இது இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். வாய்ப்பாடு தரவாக படிச்சிருக்கணும்ப்பா. வாய்ப்பாடு தரவாக படித்தாதான் நீங்கள் பெருக்கல் வகுத்தெல்லாம் ஈஸியாக செய்ய முடியும். அடுத்து வகுத்தல் அதே போல் தான் கிலோகிராம் கிராம நேராக எழுதிக்கிறணும், அந்த வாய்ப்பாடெல்லாம் வகுக்கணும். மொதல் கணக்கு பாருங்கள், எழுபது கிலோகிராம் முந்நூற்றம்பது கிராமில் ஏழால் வகுத்தோம்னா ஒரு ஏழு ஏழு, ஈவில் ப ஜீரோ இருக்கனால திரும்ப ஈவில் ஒரு ஜீரோ சேர்த்துறணும். எழுபதில் முந்நூற்றம்பது மூணில் ஏழை வகுக்க முடியாது, அதனால் ஈவில் ஜீரோ சேர்த்து மூணையும் அஞ்சையும் சேர்த்து இறக்குறணும். முப்பத்தஞ்சுன்னா ஐஏழு முப்பத்தஞ்சு. அடுத்து ஈவில் ஒரு ஜீரோ போட்டுறணும். அப்போ பத்து கிலோகிராம் ஐம்பது கிராம், பத்து கிலோகிராம் ஐம்பது கிராம். இதே போல் தான் வாக்கணக்கம். வாக்கணக்கையும் நேராக எழுதி அந்த வகுத்து போட்டுறணும். இவ்வளோதான், சிம்பிள், ரொம்ப சிம்பிள். ஆனால் கான்செப்ட் வந்து என்ன, கிலோகிராமை கிராமாக மாற்றும் போது என்ன செய்யணும், கிராமை கிலோகிராம் மாற்றும் போது என்ன செய்யணும், பெருக்கணுமா வகுக்கணுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். கூட்டல் கழித்தலில் அந்த கிராமு ஆயிரத்துக்கு மேலே வந்துருச்சுன்னா அடுத்த கிலோகிராமுக்கு கொண்டு போயிடணும். இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இந்த கணக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அடுத்த வீடியோவில் நான் பயிற்சி கணக்குக்கான விடைகள் நான் போடுறேன். இந்த வீடியோவில் இதோட முடிச்சுக்கலாம். வீடியோஸை நல்லா கவனமாக கேட்டு கணக்கை நல்லா புரிஞ்சு செய்யணும்ப்பா. ஓகே குட்டீஸ், பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.